அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. போன வீடியோவில் பெரும்பாவங்கள் ஏழு பார்த்தோம். இப்போ அதே மாதிரி மறுமை நாளில் அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்றவாறு தண்டனைகள் கொடுக்கப்படுற அந்த நேரத்துல ஒரு ஏழு பேருக்கு மட்டும் அல்லாஹ் அர்ஷோட தன்னுடைய அர்ஷோடைய நிழலோட நிழலை கொடுக்குறான். ஒரு ஏழு பேருக்கு மட்டும். அந்த ஏழு பேர் யாருன்னு நம்ம பார்க்கணும். ஏன் நமக்கு தெரியணும்னா, அந்த ஏழு பேர்ல ஒரு ஆளா நிச்சயமா நம்மளும் இருக்கணும். அந்த ஆசை நம்ம எல்லாருக்கும் இருக்கும்ல, கண்டிப்பா இருக்கும், இருக்கணும். அந்த ஏழு பேர்ல நம்ம வரிசைப்படுத்தி நம்ம வாழ்க்கையில இதை எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும். அந்த ஏழு பேர்ல ஒரு ஆளாவது நம்ம இருக்கணும். யார் அந்த ஏழு பேர்? ஏன்னா நாம் செய்யக்கூடிய, நாம் செய்த, நாம் செய்து விட்ட அந்த பாவங்களின் காரணமாக நாம் தத்தளித்து கொண்டிருக்கிற நேரம், பூமியில ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது, ஒரு மலை கிளை எதுவுமே இருக்காது, எல்லாம் பொட்டல வெட்ட வெளியா இருக்கும். அந்த நேரத்துல இறைவன் தன்னுடைய அரிசியில், தன்னுடைய இருக்கை, இந்த அரிசினா இருக்கை, தன்னுடைய இருக்கையோட நிழலை ஒரு ஏழு பிரிவினருக்கு மட்டும், ஒரு ஏழு பேருக்கு மட்டும் கொடுக்குறான். யார் அந்த ஏழு பேர்? அதை நாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். முதல் முதல் நபர், முதலாவது அந்த யார் யாருன்னா, முதல் நபர் நாம் எப்பவுமே இதை ஞாபகத்துல வச்சிருக்கணும். இந்த ஏழு பேரு யாருங்கிறத நம்ம எப்பவுமே ஞாபகத்துல வச்சிருக்கணும். நாம கேட்ட உடனே குறைந்தபட்சம் ஒரு பத்து பேருக்கு அதை நம்ம சொல்லிடணும். நம்மளால யாராவது ஒரு ஆள் அதற்காக பயணப்பட்டால், முயற்சி செய்தால் அதன் முழு நன்மையும் நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். முதல் நபர் நீதி செலுத்தும் அரசர், நீதிமிக்க அரசன். அப்ப எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதில் நாம் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், நீதத்தையே போதிக்க வேண்டும். அது அரசனா இருந்தாலும் சரி, அரசன்னா நாட்டுக்கு அரசன், வீடுன்னா குடும்ப தலைவன், அப்படி ஒவ்வொன்றுக்கும் யார் யார் பொறுப்புதாரிகளோ, யார் யார் அரசர்களா இருக்கிறார்களோ, தன்னுடைய ஆளுமைக்கு கீழே யார் யார் இருக்கிறாங்களோ அந்த ஆளுமையில இருக்கிறவர் நீதி செலுத்தும் அரசர், அவர் முதல் பட்டியலில் வர்றார். இரண்டாவது, இளம் வயதிலிருந்தே அதிகமாக இறை வணக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இளைஞர். இப்ப நம்ம ஏன் சின்ன பிள்ளையில இருந்தே சொல்றோம், பள்ளிவாசல் போங்கப்பா, தொழுவப்பா, நல்ல விஷயங்களை செய்யுங்கப்பா ஏன் சொல்றோம்? இளம் வயதிலிருந்து இளம் வயதில் செய்யக்கூடிய இபாதத் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. ஏன்னா இதுதான் வந்து நம்மை வழிகெடுக்கக்கூடிய ஒரு வயசு. இந்த இளம் வயதுல மனசு திரும்புறது மிகப்பெரிய விஷயம். இதற்கு யார் தூண்டுகோலா இருக்கணும்? பெற்றோர்கள். சூழ்நிலை அவனை திசை திருப்பும், இருந்தாலும் பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். அப்ப இளம் வயதிலிருந்தே இறைவனுடைய இபாதத்தில் தன்னுடைய வாழ்நாளை கழித்த இளைஞர், இவர் இரண்டாவது ரகத்துல வர்றார்.
மூன்றாவது, பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பு கொண்ட மனிதர். எப்ப பார்த்தாலும் என்ன செய்யறாரு? தன்னுடைய விருப்பம் எங்க இருக்குது? பள்ளிவாசலோடு. அதுக்காக இருபத்தி நாலு மணி போய் பள்ளிவாசல் உட்கார்றதுன்னு அர்த்தம் கிடையாது. பள்ளிவாசலோடு ஜமாத்தோடு தொழுகிறது, நல்ல விஷயங்கள்ல போய் செய்யறது, இதே மாதிரி பள்ளிவாசல்ல அதிகமா பள்ளிவாசலை நேசிக்கக்கூடிய மனிதர் இவர். நாலாவது, ஒரு மனிதர் ஒருவரை நேசிக்கிறாருன்னா அவர் அல்லாவுக்காகனே நேசிக்கிறது. அவரை வெறுக்கிறதா இருந்தாலும் அல்லாவுக்காகனே வெறுக்கிறது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அல்லாவுக்காக நேசிக்கிறது. இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நமக்கு கடன் கொடுப்பாரு, இல்லைன்னா நம்மளுக்கு காசு கொடுப்பாரு, இல்லைன்னா வேலை கொடுப்பாரு, இல்லைன்னா உதவி செய்வாரு, இல்ல அங்க போனா ஹெல்ப் பண்ணுவாரு அப்படிங்கிறதுக்காக அவரை நேசிக்க கூடாது. இவர் ஒரு நல்ல மனிதர், இவர் ஐந்து நேரம் தொழுகக்கூடியவர், இவர் உண்மை பேசக்கூடியவர், இவர் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் பிறருக்கு உபகாரமாக இருக்கக்கூடியவர், அதனால இவர் அல்லாவுக்கு பிரியமானவர், அதனால நான் இவரை நேசிக்கிறேன், அல்லாவுக்காக நேசிக்கிறது. ஒருத்தரை வெறுக்கிறதா இருந்தாலும் சொந்த விருப்பத்துக்காக வெறுக்கக்கூடாது. இவர் இபாத இபாதத்திலிருந்து மிக தூரமாக இருக்கிறார். இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் இவர் பாரதூரமாக நடந்து கொள்கிறார், அதனால நான் அவரை வெறுக்கிறேன், அவர் வெறுக்கணும். நாலாவது விஷயம். அஞ்சாவது, தன்னுடைய வலது கை எடுத்து கொடுக்கறத இடது கைக்கே தெரியாது. எவ்வளவு கொடுக்கணும்னு எடுத்து ஓனா எண்ணி பார்த்த அதெல்லாம் கிடையாது. எவ்வளவு வருது அவன் அப்படி கொடுத்துறது. வலது கரம் கொடுப்பதை இடது கரம் அறியாமல் கொடுக்கும் மனிதர்கள். தான தர்மங்கள்ல மிகப்பெரிய தர்ஜா இவங்க அஞ்சாவதுல வர்றாங்க. ஆறாவது நபர், ஒரு பெண் தவறு செய்வதற்காக தன்னை கட்டாயப்படுத்திய போதும் நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன், வேண்டாம் என ஒதுங்கிய மனிதர். ஏன்னா எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். யாருமே வந்து என்ன வாழ்ந்து குதிக்கல, எல்லாருமே தப்பு செய்யக்கூடியவங்க தான், எல்லாருமே துணிந்து தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும், கண்டிப்பாக தேட வேண்டும். அப்போ அந்த பெரிய தவறிலிருந்து விலகி கொண்ட மனிதர் இவர் ஆறாவது லிஸ்ட்ல வர்றார். கடைசி ஏழாவது லிஸ்ட்ல வர்றவர் தனிமையில் அமர்ந்து தான் செய்த தவறுகளை எல்லாம் நினைத்து வருந்தி கண்ணீர் விட்டு கதறி அழுத மனிதர். இப்ப நாம பட்டியல போடுறோம், இந்த ஏழு பேர் லிஸ்ட்ல நாம எங்க இருக்கிறோம்? நம்ம நீதிமிக்க அரசனா, ஆட்சியாளனா? ஒரு பக்கம் டைரக்டா அரசன் எடுத்துக்கிட்டாலும் இல்ல. சின்ன வயசுல இருந்தே நம்ம பள்ளிவாசலோட தொடர்பு வச்சு ஒரே இபாதத்துவமா இருந்திருக்கோமானா கூட சில பேருக்கு ஆமா இருக்கலாம், சில பேர் இல்ல, மேக்சிமம் இல்லைன்னு தான் வரும். அடுத்து அதிகமாக பள்ளிவாசலோட தொடர்பு கொண்டிருக்கோமானா அதுவும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, ரொம்ப சிலர் தான் இருப்பாங்க, அதுலயும் இல்லை. வலது கை கொடுக்கறது இடது கை கொடுக்குற அளவுக்கு அள்ளி அள்ளி நம்ம கொடுத்துருக்கோமானா மேக்சிமம் இல்லைன்னு தான் வரும். இப்படி எல்லாமே இல்லை இல்லைன்னு தான் வரும்.
ஆனால் இறைவா, நான் துணிந்து தவறு செய்து விட்டேன். இறைவா, நான் துணிஞ்சு பொய் சொல்லிட்டேன். இறைவா, நான் துணிஞ்சு திருடிட்டேன். இறைவா, நான் துணிஞ்சு ஏமாத்திட்டேன். இறைவா, நான் துணிஞ்சு துரோகம் பண்ணிட்டேன். இறைவா, என் கரங்களால், என் கண்களால், என் காதுகளால், என் நினைவுகளால், என் எண்ணங்களால், என் உடல் உறுப்புகளால் ஏகப்பட்ட பாவங்களை செஞ்சுட்டேன் இறைவா. நான் செஞ்சது எல்லாமே பாவம் தான். நான் நல்லவனே இல்லை இறைவா, நீ என்னை மன்னித்திரு, உன்னுடைய அருளால் என்னை மன்னித்து விடு. இவ்வளவு பாவம் செஞ்சுட்டேன், கொலை செஞ்சுட்டேன், உபசாரம் செஞ்சு உபச்சாரம் செஞ்சுட்டேன், திருடிட்டேன், ஏமாத்திட்டேன், எல்லா பாவமும் பண்ணிட்டேன் இறைவா. என்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் பாவ மன்னிப்பு. நான் மனம் திருந்தி உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு வேண்டுகின்றேன் இறைவா. நான் செஞ்ச எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு இறைவன். கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு நம்மிடம் இருக்கிறது. அந்த ஏழாவது நபராக நாம் இருந்து தனிமையில் அமர்ந்து நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம் தேடி இறைவிடம் மன்றாடி அழுகும் போது அந்த கண்ணீர் அவனை பரிசுத்தமாக்குவது என்பது உறுதி. அந்த ஏழாவது மனிதனாக நாம் குறைந்தபட்சம் தனிமையில் உட்கார்ந்து நாம செஞ்ச தப்பெல்லாம் ஒவ்வொன்னா அல்லாவுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் நாம் நம் மனம் வருந்தி அழுகும் போது அல்லாஹ் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து என்ன செய்யறான், இதோட கூலியை எங்க கொடுக்கறான்? இங்க உடனே கொடுக்காட்டி கூட அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது, அதுல நிழல் அல்லாஹ் கொடுக்கறான். வல்ல ரஹ்மான் அந்த அரிசியோட நிழலை பெற்றுக்கொள்ளும் பாக்கியவான்களுடைய பட்டியல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்வானாக.